ஆயத்தமா நீ ஆயத்தமா, இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமா? பூமியே ஆயத்தமா குழுவின் ஸ்தோத்திர பலிகள்.
நீதிமான்களை சிநேகிக்கும் கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்கள் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமனுக்கு துணையாய் இருக்கும் கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமர்களின் நாட்களை அறிந்திருக்கும் கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமமாய் நடக்கிறவர், உமக்கு ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்தும் கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் தேவனே, நான் வீணையைக் கொண்டு உம்மையும் உம்முடைய சத்தியத்தையும் துதிப்பேன். இஸ்ரவேலின் பரிசுத்தரே, சுரமண்டலத்தைக் கொண்டு உம்மை பாடுவேன். ஆமேன்.